arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஞானம் vallalar. நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஞானம் சுவாமி விவேகானந்தர். நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஞானம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இப்படி ஆன்மீகத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி புத்தர் முதற்கொண்டு எல்லோருமே நமக்கு பெரிய ஞானங்களை சொல்லிட்டு போயிருக்கிறார்கள். ஆசைகளை அறவே துறந்துவிடு என்பதை விட அளவுக்கான ஆசை, அளவோடு ஆசை இருக்க வேண்டும் என்று. அந்த வகையில் ப சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இருபத்தைந்து பொன்மொழிகளை பொன்மொழிகளை நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒன்று, பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. இரண்டு, இதயம் சொல்வதை செய், வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி இதயத்திற்கு மட்டுமே உண்டு, உன் இதயத்திற்கு மட்டுமே உண்டு. மூன்று, நமது சமுதாயம் இப்போது யார் இப்போது இருக்கும் தாழ்ந்த நிலைமைக்கு மதம் காரணமல்ல, மதத்தை முறையாக பின்பற்றாமல் போனதுதான் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். நான்கு, உன்னை நீயே பலவீனன் என்று நினைத்துக் கொள்வது மிகப்பெரிய பாவம். ஐந்து, பகை பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே வந்து சேர்ந்துவிடும். ஆறு, அடிமைகளின் குணமாகிய பொறாமையை முதலில் அழித்துவிடு. ஏழு, நாம் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு, நான் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு என்று உணர்ந்து கொள். உடல் பலவீனத்தையோ மல பல பலவீனத்தையோ உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது. எட்டிலே மிகவும் அருமையாக சொல்லியிருக்கிறார். உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது. ஒன்பது, உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே உள்ளன. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே உள்ளன. பத்து, நீ பட்ட துன்பத்தை விட நீ அதில் பெற்ற அனுபவமே சிறந்தது. பதினொன்று, வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவை போல மென்மையானது. தோல்வியை மட்டும் சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. பன்னிரண்டு, எந்த குடும்பத்தில் உள்ள பெண்மை கொண்டாடப்படவில்லையோ அந்த வீடு பாழ்படும், அந்த நாடும் பாழ்படும், வீணாய் போகும். பதிமூன்று, தோல்விகளை பற்றி கவலைப்படாதீர்கள். லட்சியத்திலிருந்து ஆயிரம் தடவை வழுக்கி விழுந்தாலும், லட்சியத்திற்கு உழைப்பதில் பிழைகள் நேர்ந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை பிடித்து கொள்ளுங்கள். லட்சியத்தை அடைய ஆயிரம் தடவை முயற்சி செய்யுங்கள். அந்த ஆயிரம் தடவை தவறினாலும் இன்னொரு முறை முயலுங்கள். முயற்சியை கைவிடாதீர்கள். நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். பதினான்கு, பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. பதினைந்து, சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலும் துரத்தியாக வேண்டும். சுறுசுறுப்பு என்பதற்கு எதிர்ப்பதன் பொருள் என்பது பொருள். சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலும் துரத்தியாக வேண்டும். சுறுசுறுப்பு என்பதற்கு எதிர்ப்பது என்பது பொருள்.
பதினாறு, வலிமையே மகிழ்ச்சிகரமான நிரந்தரமான வளமான அமரத்துவமான வாழ்க்கையாகும். பதினேழு, உண்மைக்காகவும் எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்காதே. எப்போதும் பதினெட்டு, எப்போதும் பொறாமையை விலக்குங்கள். இதுவரையிலும் நீங்கள் செய்யாத மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். பத்தொன்பது, நீ எதை நினைக்கிறாயோ நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகிறாய். உன் வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாவாய், ஆனால் நீ முயற்சி தேவை. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நீ நினைத்தால் வழிபடைத்தவனாவாய், ஆனால் முயற்சி செய். சுயநலமின்மை, சுயநலம் என்பத என்பவற்றை தவிர கடவுளுக்கும் சாத்தானுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை. இருபத்தி ஒன்று, தீண்டாமையை தவிர கொள்கையாகவும் உணவு உண்பதையே தெய்வமாக கருதும் வரை நீங்கள் ஆன்மீகத்தில் ஒரு காலமும் முன்னேற முடியாது. இருபத்தி இரண்டு, செயல் நன்று சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. உனது மனது வலிமை உயர்ந்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் நிரப்பு. அவற்றை ஒவ்வொரு நாளின் பகலிலும் இரவிலும் உன் முன் நிறுத்து. அதிலிருந்து நல்ல செயல் செய். இருபத்தி மூன்று, பலவீனம் இடையறாத சித்திரவதையாகவும் துன்பமாகவும் அமைகிறது. இருபத்தி நான்கு, தன்னலம் சிறிதுமில்லாமல் நிறைந்த அன்புடன் பழகுபவர்களே இப்போது உலகிற்கு தேவைப்படுகிறார்கள். இருபத்தி நாலில் மீண்டும் அதையே சொல்கிறேன். தன்னலம் சிறிதும் இல்லாமல் தன்னலம் சிறிதும் இல்லாமல் நிறைந்த அன்புடன் பழகுபவர்களே இப்போது உலகத்திற்கு தேவைப்படுகிறார்கள். இருபத்தி ஐந்து, கீழ்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும் என்று சொல்லுகிறார். நன்றி, வணக்கம்.